கரூர் வெங்கமேடு பகுதியில் வசித்து வரும் பெரியசாமி வயது எழுபது என்பவருக்கு இரண்டு சிறுநீரகங்கள் செயலிழந்ததன் காரணமாக டயாலிசிஸ் எனும் இரத்த சுத்திகரிப்பு செய்ய வாரத்தில் இருமுறை மேற்கொண்டு வருகிறார். இதனால் வாரம் ஒன்றுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் மருத்துவ செலவாகி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் அந்தமான் தீவுக்கு சென்ற பெரியசாமி மற்றும் அவரது குடும்பத்தினர் தற்பொழுது தமிழகம் திரும்பி சொந்த ஊரான கரூர் அருகே உள்ள செய்யப்ப கவுண்டன்புதூர் திரும்பியுள்ளார். அதன் பிறகு கரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இவர் தமிழகத்தில் காப்பீட்டு அட்டை பெற ரேஷன் அட்டை கோரி விண்ணப்பித்துள்ளார். பல மாதங்களாகியும் இதுவரை குடும்ப அட்டையை வழங்க வட்ட வழங்கல் துறை நடவடிக்கை மேற்கொள்ளாததால் தினம்தோறும் உயிருக்கு போராடி வருவதாக வேதனையுடன் தெரிவித்தார். தமிழக முதலமைச்சர், கரூர் மாவட்ட ஆட்சியர், மண்மங்கலம் வட்டாட்சியர் ஆகியோருக்கு மனுக்கள் அளித்தும் இதுவரை எவ்வித பயனும் இல்லை. தமிழகத்தில் தனக்கு ஓட்டுரிமை, ஆதார் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்கள் இருந்தும் குடும்ப அட்டை இல்லாததால் அரசின் உதவியுடன் மருத்துவ சிகிச்சை பெற தவித்து வருவதால் தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்து கரூர் வையாபுரி நகரில் உள்ள தனியார் மருத்துவமனை அருகே பேட்டியில் தெரிவித்தார்.
ஆர் பெரியசாமி என்னுடைய பெயர். நான் பிறந்த ஊர் எஸ் புதூர், செய்யப்பகவுண்டன புதூர். நான் இடையில அந்தமானில் போய் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் போனேன். அங்கே இருந்துட்டு இடையில ரெண்டாயிரத்தி பதினாலில் எனக்கு கிட்னி ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. ரெண்டு கிட்னி இதானோடனே அங்கேருந்து நான் கரூர் வந்துட்டேன். என்னுடைய இது கரூரில் வந்து நான் அந்த ஆதார் இது ரேஷன் ரேஷன் கார்டெலாம் அங்கே மாற்றி கட் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டேன். கரூருக்கு கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணியாச்சு. பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதம் ஆகுது அப்ளை பண்ணி. ஒம்பது மாதமாக நம்ம காப்பீட்டில் பண்ண முடியல என்னால். வாரத்தில் ஆறாயிரரூவா காசு கட்டி டயலிஸ் பண்ணுறேன். என்கிட்ட வந்து அந்த வசதி இல்லை. ஆனால் அங்கே இங்கே ஏதோ கஷ்டப்பட்டு அந்த பைசாவை வச்சு இது வரைக்கும் ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு வருஷத்தில் இந்த ரேஷன் கார்டு எப்போ போய் கேட்டாலும் நாங்கள் வந்து இப்போ லாக்கு சென்னையிலேயே லாக் பண்ணி வச்சுட்டாங்க, எடுக்க முடியாது உங்கள் ரேஷன் கார்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு எந்த அதிகாரிகிட்ட போய் கேட்டால் அதை தான் சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் முதலமைச்சர் இதுக்கு அனுப்புனேன், அங்கேயும் எந்த ஒரு பதிலும் வரல. இது மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ஒரு உயிருக்கே போராட்டம் போராடக்கூடிய சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். அப்போ என்னுடைய ரேஷன் கார்டு ஏன் ஏன் கொடுக்கக்கூடாது? என்னுடைய உரிமையை தான் நான் கேட்குறேன். என்னுடைய உரிமை நான் வந்து அங்கேருந்து கட் பண்ணி கொண்டு வந்தது அங்கேயும் கட் ஆயிடுச்சு. அப்போ நான் எந்த வகையிலையும் காப்பீட்டில் பண்ண முடியாது. இப்போ அங்கே கட்டாகாமல் இருந்தால் கூட நான் ஏதாவது இப்போ பிரேம் இதில் பிரைம் மினிஸ்டருடைய காப்பீட்டில் கூட பண்ணலாம். அங்கேயும் கட் ஆயிடுச்சு, இங்கேயும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு இடைநடுவில்னா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு என்ன வழியோ அந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசு இதை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும். இல்லை உடனடியாக இதை தீர்க்கணும்.
இது வந்து த என்னால் வேறு வழியே இல்லை. எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வேறு இருக்குது, எனக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இவங்க வந்து க கேட்குற போல் இதைத்தான் சொல்கிறாங்க. அது முதலமைச்சர் நிறுத்தி வச்சுருக்காரு, ரேஷன் கார்டு நிறுத்தி வச்சுருக்காரு, அந்த நம்பரை எடுக்க முடியாது, இதே வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அப்போ நான் என்ன பண்ணிட்டு எங்கே போட்டு, அப்போ முதலமைச்சருக்கு நான் லெட்டர் எழுதிட்டேன். அவர் அதுக்குள்ள பதில் எதுவும் கிடைக்கல. அப்போ அதுக்கு வந்து தயவு செய்து என்னுடைய பிரச்சனையை, என்னுடைய உரிமை, என்னுடைய ரேஷன் கார்டு எனக்கு உரிமை, அந்த உரிமையை ஏன் நீங்கள் பறிக்கிறீங்க? எதுக்காண்டி பறிக்கிறீங்க? நான் என்ன தேச துரோகம் பண்ணேன்? இந்தா இப்போ கூட எலெக்ஷனில் எல்லா கார்டும் இங்கே இருக்குது, அந்த மாதிரில இங்கே இருக்குது, கரூரில் இந்தா ஓட்டு போட்டிருக்கிறேன். அப்போ இதுக்கு மேலே என்ன என்னுடைய ஓட்டு தேவை? ஆனால் என்னுடைய ரேஷன் கார்டு என்னுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு இந்த தமிழக அரசு ஏன் முன் வரல? வரணுமில்ல? அப்போ என்ன ஆய அவ கேட்டால் என்ன சொல்கிறாங்க? ஆயிரம் ரூபாய்க்காண்டி நிறுத்தி வச்சுருக்கான்னு அதிகாரி சொல்கிறாரு. ஆயிரம் ரூபா நான் கேட்கல, அதையும் சொன்னேன், நான் எழுதியே கொடுத்துறேன், எனக்கு ஆயிரம் ரூபா வேண்டாம். நான் என்னுடைய வைத்திய செலவு, நான் வைத்தியம் பண்ணுறேன், வாரம் ஆறாயிரம் ரூபா. இப்போ ஒரு வருஷமாக கட்டியிருக்கிறேன், மூணு லட்ச ரூபா, மூணு லட்ச மூன்றரை லட்ச ரூபா கட்டி நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே என்கிட்ட சக்தி இல்லை காசு கட்ட. அப்போ இந்த தமிழ்நாடு அரசு ஏன் ஈவிரக்கம் இல்லாமல் எனக்கு பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கிறாங்க? தயவுசெய்து எனக்கு இந்த தொ என்னுடைய கார்டை எனக்கு திருப்பி உடனடியாக கார்டை கொடுக்கவும் கொடுக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதுக்கு மேலே உயிரை வேணால் பறிச்சுட்டு போக சொல்லுங்கள் முதலமைச்சரை. வேறு என்ன பண்ண முடியும்னா?
இதுபோன்ற கரூரின் முக்கிய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள கரூர் நேரலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.